வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். உங்கள் அனைவரையும் இந்த காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. காஸ்மோஸ் ஃபோர்காஸ்ட் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் நமது தமிழ் மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். நான் ஞானகுருவாக ஏற்றுக்கொண்டுள்ள அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி அவர்களையும் என்னுடைய ஜோதிட பேராசான் வாக்கு யோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி இந்த பதிவினை துவங்குகிறேன். அதாவது நம்ம தமிழ் மரபுப்படி சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வானியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் நாம் கொண்டாடினாலும், உலக வழக்கத்தை ஏற்றுக்கொண்டு உலக மக்கள் அனைவராலும் ஆங்கில புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படும் ஜனவரி 1ஐயும் ஆங்கில புத்தாண்டாக நாம் கொண்டாடி வருகிறோம். பொதுவாகவே ஒரு புதிய வருடம் பிறக்கும் பொழுது மக்களுக்கு இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்கும், இந்த வருடத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் எனக்கு சாதகமாக நடக்கும், என்னென்ன மாதிரி விஷயங்களில் நான் கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்களை நான் தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கிறது இயல்பானதே. ஒரு ஜோதிடர் என்கிற முறையில் மக்களோட கேள்விகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் பதிலளிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த வகையில் தான் இந்த காணொலியை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதில் மேஷ லக்னம் முதல் மீன லக்னம் வரை, ஏஎல்பி லக்னமாக மேஷம் முதல் மீனம் வரை செல்லக்கூடிய அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்குமான தனித்தனி பதிவுகளாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இது அனைத்தும் பொது பலன்கள் என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஒவ்வொரு ஆண்டிலையும் இந்திய வானிலை மையம் வந்து என்ன தெரிவிப்பாங்கன்னா, இந்த வருடத்தில் இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவக்காற்றால் மழை பெறும் மாநிலங்களில் மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், சராசரியாக இருக்குமா, சராசரியை விட கூடுதலாக இருக்குமா, குறைவாக இருக்குமா அப்படிங்கிற டேட்டா வந்து வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்பநிலை ஒவ்வொரு மாநிலங்களிலும் எவ்வாறு நிலவும் அப்படிங்கிற டேட்டாவும் நமக்கு வந்து கொடுப்பாங்க ஒவ்வொரு வருடத்தோட துவக்கத்திலையும். இது எதுக்காக அப்படின்னா ஒரு ஓவரால் டேட்டா, இது காலநிலை பற்றிய ஒரு ஓவரால் டேட்டா இந்திய வானிலை மையம்ங்கிறது கொடுப்பாங்க. ஆனால் என்னோட ஊர் உசிலம்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், என்னோட ஊர் கோவில்பட்டியில் எப்படி மழைப்பொழிவு இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும்லாம் கேள்வி நம்ம கேட்டோம்னா அதுக்கு வேற கணக்கீடுகள் இருக்கு. அது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பமானிகள் மழைமானிகளை கொண்டு தான் தீர்மானிக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே இந்திய வானிலை மையம் அளிக்கிற டேட்டா, அதாவது ஓவரால் டேட்டா மாதிரி தான். மேஷ லக்னத்திற்கு இந்த 2025 எப்படி இருக்கும், ரிஷப லக்னத்திற்கு 2025 எப்படி இருக்கும், இப்படி ஓவரால் டேட்டா தான் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தனிப்பட்ட முறையில் தெளிவாக பலன் வேணும்னு நினச்சா அவங்க அவங்களோட ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏஎல்பி ஜோதிடர்கிட்ட எடுத்துகிட்டு போய் பலன்களை அறிஞ்சுக்கணும். அல்லது நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக விவரங்களை, பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த இடம் சம்பந்தமான விவரங்களை அனுப்புனீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை நம்மளால் துல்லியமாக கொடுக்க முடியும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓவரால் டேட்டா. இப்போ வடகிழக்கு பருவமழைன்னு எடுத்துக்கிட்டால் மழை பெறும் மாநிலங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்காளத்தின் சில பகுதிகள். இந்த பகுதியில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், அதில் தமிழ்நாட்டில் இயல்பை ஒட்டி இருக்குமா, இயல்பை விட கூட இருக்குமா, குறைவாக இருக்குமா, ஆந்திராவில் எப்படி இருக்கும், தெலுங்கானாவில் எப்படி இருக்கும், ஒரிசாவில் எப்படி இருக்கும், இப்படி தனித்தனியாக நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்குற மாதிரி பார்க்குறோம். ஆனால் குறிப்பிட்ட நபருக்கு அப்படின்னு போகும்போது அவங்கவுங்களோட சுய ஜாதகத்தை தான் நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கால்வாசி பலன்களை அளிக்கக்கூடியது. இப்போ நமக்கு சொல்லப்போகிற பொது பலன்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு அதுக்கான தாக்கங்கள் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் மழை பெறும் மாதங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா மேக்சிமம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அந்த 3 மாதத்தில் மழைங்கிறது இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது எல்லா ஊர்லேயும், சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்கள்லையும் மழை இருக்கும். மழை பெய்கிற நாட்கள் வேணால் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் இந்த 3 மாதங்களுக்குள்ள மழை பொழிவுங்கிறது பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். அது மாதிரி இந்த கோச்சார பலன்கள் எனப்படும் இந்த பொது பலன்கள் எல்லோருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சுயஜாதகம் நல்லா வலுவா இருக்கிறவங்களுக்கு இந்த தாக்கம் குறைவா இருக்கும். சுயஜாதகம் வலு குறைந்து இருக்குது, அதுல வந்து ஜாதக அமைப்பே சரியில்லாம இருக்கு அப்படின்னா இந்த கோச்சார பலன்கள் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அளவுல நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்ததாக ஏஎல்பி முறையில் நம்ம வந்து பலன்கள் சொல்ல போகிறோம். ஏஎல்பி லக்ன முறையில் பலன்கள் சொல்ல போகிறோம். இப்போ பெரும்பாலான மக்கள் வந்து பாரம்பரிய முறையில் தங்களுடைய ஜாதகங்களை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. எனக்கு இந்த ஜென்ம நட்சத்திரம், எனக்கு இந்த ஜென்ம லக்னம், எனக்கு இந்த ஜென்ம ராசி அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் ஏஎல்பி முறையில் எனக்கு என்ன லக்னம் போகுது, ஏஎல்பி முறையில் எனக்கு என்ன லக்ன நட்சத்திரம் போகுது, ஏஎல்பி முறையில் எனக்கு என்ன ஏஆர்பி நட்சத்திரம் போகுதுங்கிற அறிவு எல்லா மக்களுக்கும் புரிதலும் உணர்தலும் இருக்குமானா குறைவு. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு விழிப்புணர்வு வந்து இப்போ நிறைய பேர் ஏஎல்பி லக்ன நட்சத்திரங்கள், லக்னம், ஏஆர்பி நட்சத்திரங்கள் பற்றி தெரிஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சில மக்களுக்கு அதை பற்றி இன்னும் புரிதல் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்காக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ப்ளே ஸ்டோரில் நம்மளுடைய ஏஎல்பி ஜோதிட மென்பொருள், அதாவது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர் தமிழ் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அந்த சாஃப்ட்வேருக்கான லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்கின் மூலமாக ப்ளே ஸ்டோர்ல இருந்து ஏஎல்பி அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதில் ஜாதகம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஜாதகம்ங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வந்து birth time, birth date, birth place கேட்கும். அதை நீங்கள் சரியாக உள்ள கொடுத்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாதகம் ஓப்பன் ஆகிடும். அந்த ஜாதகத்தில் இப்போ ஏஎல்பி லக்னா அப்படின்னே குறிப்பிட்டிருப்பாங்க. ஏஎல்பி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த கட்டம் தான் உங்களுடைய ஏஎல்பி லக்னம். அந்த ஏஎல்பி லக்னத்தில் இப்போ என்ன நட்சத்திர புள்ளி உங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்போ உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்ன நட்சத்திர புள்ளி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர்பி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய ஏஆர்பி நட்சத்திரம், ஏஎல்பி லக்ன நட்சத்திரம், ஏஎல்பி லக்னம் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துடும். இதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம சொல்கிற பலன்களை பார்த்தீங்கன்னா தான் அது 100% பொருந்தி வரும். சரிங்களா? அதை நம்ம பண்ணிடலாமா? இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ஏஎல்பி லக்னக்காரர்களுக்குமான புத்தாண்டு 2025ற்கான பலன்களை பார்ப்போம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் செல்வகுமார். தற்பொழுது காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது லக்னமாக திகழக்கூடிய கடக லக்னத்திற்கான 2025 புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கிறோம். கடக லக்னாதிபதியாக சந்திரன் திகழ்கிறார். கடக லக்னத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புனர்பூசம் 4ஆம் பாதம், பூஷம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள் ஆக 9 பாதங்கள் அமைந்துள்ளன. தற்பொழுது லக்ன பாதங்கள் வாரியாக நம்மளுடைய பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த புனர்பூசம் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவர்கள் 2024 இவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு 2025 பார்ப்போம். இப்போ 2024 அட் ப்ரெசன்ட் இவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அப்படிங்கிற விஷயம் சிறப்பாக இருக்குது. அதில் வந்து ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இல்லை. சிறப்பாக இருக்குன்னா என்ன, போதுமான வருமானம், தேவைக்கு தகுந்த வருமானம்ங்கிறது இருக்குது. சுயஜாதகப்படி பிரச்சனையாக இருக்கவங்களுக்கு பாதிப்பு இருக்கும். சுயஜாதகப்படி சிறப்பாக இருக்கவங்களுக்கு கோச்சாரம் சாதகமாக தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு கடன் சம்பந்தமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், நோய் சம்பந்தமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், தொழில் சம்பந்தமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட் ப்ரெசண்ட்டில் சிறப்பாக இல்லை. இது எப்போ மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மே மாதத்திற்கு பிறகு இந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் செல்லக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பாக தொழில் சம்பந்தமான நிகழ்வுகள் சாதகமாக மாறும். கடன் மற்றும் நோய் சம்பந்தமான விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இவங்களுக்கு வந்து
இப்போ அட் ப்ரெசன்ட் மிக சிறப்பாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான நிகழ்வுகள் அட் ப்ரெசன்ட் சிறப்பாக இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் 2025 தொடரும். ஆனால் இவங்க கவனமாக இருக்க வேண்டியது, இந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் செல்லக்கூடியவர்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக உடல்நிலையில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். உடல்நிலையில் கவனம் செலுத்தணும். விரயங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்குது. தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படுமானா ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்குமானா அலைகரிக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இவங்க என்ன பண்ணலாம்? விரயத்தை தவிர்க்கணும்னா அதை சேமிப்பாக மாற்றிக்கொள்ளணும். அலைச்சல் இருக்க தான் செய்யும், தூக்கம் கெட தான் செய்யும். அதெல்லாம் நம்ம மாற்று ஏற்பாடுகள் பண்ணி குறைந்தபட்சம் ஒரு 5 மணி நேரமாவது தூங்குறதுக்கான வழிவகையை ஏற்படுத்திக்கணும். அலைச்சலுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடலை தயார்படுத்திக்கணும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சம்பந்தமான விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்குமானா சாதகமாக இருக்கும். அப்போது இவங்க அதற்கான நிகழ்வுகளில் ரொம்ப கவனமாக ஈடுபடணும். சாதகமாக இருக்குங்கிறதுக்காக அகலக்கால் வச்சிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இந்த காலகட்டத்தில் ஈடுபடலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக பூசம் 1, பூசம் 2 செல்லக்கூடிய அன்பர்களுக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பூசம் 1 பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து தற்பொழுது வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உபரி வருமானம்ங்கிறது இல்லை. ரெண்டாவது வந்து தொழிலில் பிரச்சனை இருக்கானா இருக்குது. கண்டிப்பாக தொழிலில் பிரச்சனைங்கிறது இருக்குது. அதே போல் தொழில் வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை வாய்ப்பில் பிரச்சனை இருக்கும். கடன் மற்றும் நோய் சம்பந்தமான இடைஞ்சல்கள், பாதிப்புகள் இருக்கான்னா பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்பவர்களுக்கு அட் ப்ரெசண்டில் இருக்குது. ஆனால் மே மாதத்திற்கு பிறகு 2025 மே மாதத்திற்கு பிறகு இது எல்லாமே மாறும் அப்படிங்கிறத பார்க்குறோம். வருமானம் சிறப்பானதாக மாறும். தொழிலில் இருக்கிற இடர்பாடுகள் நீங்கும். கடன் மற்றும் நோய் பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அடுத்ததாக உங்களுக்கு அந்த தொழில் வந்து சிறப்பானதாக அமையும் 2025 மே மாதத்திற்கு பிறகு. இன்னொரு குட் நியூஸ் இருக்குது. இந்த பூஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் செல்றவங்களுக்கு அட் ப்ரெசன்ட் 2024 எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர் வந்து ஒரு தீராத பிரச்சனை அல்லது தீராத நோய், தீராத கடன் இவற்றில் வந்து மாட்டிக்கிட்டு தவிச்சிருப்பார். 2024 24ன்னு கூட சொல்ல முடியாது, கடந்த 2.5 ஆண்டுகளாகவே தீராத பிரச்சனைகளில் பூஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் செல்லக்கூடிய அன்பர்கள் மாட்டிக்கிட்டு தவிச்சிருப்பாங்களான்னா தவிச்சிருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே வர்ற மார்ச் மாதம் அதற்கான தீர்வுகள் வருது. பூஷம் 1, பூஷம் 2, பூஷம் 3, பூஷம் 4 செல்பவர்களுக்கு மார்ச் மாதம் விடிவு காலம். இவங்க எல்லாத்துக்குமே அந்த தீராத பிரச்சனைகள், தீராத கடன், தீராத நோய் இவற்றுக்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். 2025 மார்ச் மாதத்திற்கு மேல் இது நடைபெறும் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அடுத்து வந்து பூஷம் 2, பூஷம் 3, பூசம் 4 இந்த 3 நட்சத்திர பாதங்கள் செல்பவர்களுக்கு கூடுதலாக நம்ம ஒரு விஷயத்தை சொல்லலாம். என்னன்னா, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக மாறுகிறது. எப்போ? 2025 மே மாதத்திற்கு பிறகு. இவங்களுக்கு வந்து அப்போ இப்போ தடை இருக்கானா? தடை இருக்கு, கண்டிப்பாக தடை இருக்கு. ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் பூஷ நட்சத்திரம் 3ஆம் பாதம், பூஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம், மூஷ நட்சத்திரம் 4ஆம் பாதம், இந்த 3 பாதங்கள் செல்பவர்களுக்கும் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்களில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கி இவர்கள் மனம் விரும்பிய வகையில் அதில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ள முடியும். வீடு மாற்றணுமா மாற்றலாம், வீடு வாங்கணுமா வாங்கலாம், வீடு விற்கணுமா விற்கலாம், இடம் வாங்கணுமா வாங்கலாம், இடம் விற்கணுமா விற்கலாம், வாகனம் வாங்கணுமா வாங்கலாம். இந்த மாற்றங்கள் அனைத்தையுமே இவங்க 2025 மே மாதத்திற்கு பிறகு பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், வீடு வாங்குறதா இருந்தாலும், வீடு கட்டுறதா இருந்தாலும், வாகனம் வாங்குறதா இருந்தாலும் ஒரு பட்ஜெட் என்பதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த பட்ஜெட் உங்கள் வருமானத்துக்கு தகுந்ததாக, உங்கள் சக்திக்கு உட்பட்டதாக அமைய வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் யார் என்ன சொன்னாலும் அந்த பட்ஜெட்டை மீறி நீங்கள் போகவே கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக ஆயில்யம் 1ஆம் பாதம், ஆயில்யம் 2, ஆயில்யம் 3, ஆயில்யம் 4 லக்ன நட்சத்திர பாதங்களாக செல்லக்கூடிய கடக லக்ன அன்பர்களுக்கு நம்ம பலன்களை பார்க்குறோம். இவங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக 2024 என்ன ஸ்டேட்டஸ் கோவோ அது அப்படியே 2025லையும் கண்டினியூ ஆகும். என்ன இடத்துல இவங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிறத பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 4 லக்ன பாதங்களுக்குமே ஆயில்யம் 1ஆக இருக்கட்டும், ஆயில்யம் 2ஆக இருக்கட்டும், ஆயில்யம் 3ஆக இருக்கட்டும், ஆயில்யம் 4ஆக இருக்கட்டும், இவங்க 4 பேருக்குமே கண்டிப்பாக வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி இவங்க மனம் விரும்பிய வண்ணம் இவர்களுக்கு வந்து இந்த 2025 மே மாதத்திற்கு பிறகு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக அமைகிறது. இதில் ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதம் போகிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, பூஷ நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களுக்கு சொன்ன அதே காஷன் அவங்களும் எடுத்துக்கணும். பட்ஜெட் போட்டு வீடு கட்டணும், பட்ஜெட் போட்டு வீடு வாங்கணும், பட்ஜெட் போட்டு வாகனம் வாங்கணும். எக்காரணத்தை முன்னிட்டும் பட்ஜெட்டை மீறி தன் சக்தியை மீறி அகலக்கால் வச்சிடக்கூடாது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஆயில்யம் 2, 3, 4 பாதங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. 2025 பொறுத்த வரைக்கும் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்கள். மற்ற விஷயங்கள் 2024 என்ன ஸ்டேட்டஸ் கோவோ அதுவே அப்படியே கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது இந்த கடகலக்னத்தோட 9 பாதங்களுக்கான பலன்களை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கடகலக்னக்காரங்க இந்த வருடத்தில் என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வந்து குறிப்பாக இந்த வருடத்தில் 2025ஆம் ஆண்டில் இவங்க செல்லக்கூடிய திருக்கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி போகலாம். காளஹஸ்தியில் இருக்கிற காளஹஸ்தீஸ்வர சுவாமி ஞான பிரசுன்னாம்பிகா தேவியையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கு நடைபெறக்கூடிய ராகு கேது பூஜையிலையும் இவர்கள் கலந்து கொள்வது இவர்களுக்கு சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த பூஷ நட்சத்திரம் செல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக
பைரவர் வழிபாடு மேற்கொள்வது இவங்களுக்கு சிறப்பினை தரும். பூஷம் 1, பூஷம் 2, பூஷம் 3, பூஷம் 4 செல்லக்கூடியவர்கள் பைரவர் வழிபாடு செய்வது இவர்களுக்கு சிறப்பினை தரும். ஆயில்யம் 1, 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய அன்பர்கள் கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலில் புதன்கிழமையில் போய் வழிபாடுகள் செய்வது இவர்களுக்கு சிறப்பினை தரும். இவ்வாறாக இந்த வழிபாடுகளை எல்லாம் மேற்கொண்டு இந்த கடகலக்ன அன்பர்கள் அனைவரும் 2025 மிக சிறப்பான ஆண்டாக இறையருளால் பெற்றிட நானும் பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.